வணக்கம். எப்போவாச்சும் உங்களுக்குள்ளேயே ஒரு சண்டை நடக்கிற மாதிரி ஃபீல் பண்ணிருக்கீங்களா? இன்னைக்கு அந்த உள்மன போராட்டத்தோட மையத்துக்கு போய் நான் அப்படிங்கிற மர்மமான விஷயத்தை பத்தி தான் பார்க்க போறோம்.
நம்மள பலருக்கும் இது தெரிஞ்ச ஒரு விஷயம் தானே. சோகம், பயம்னு ஏதாவது கஷ்டமான உணர்ச்சி வந்தா அதை எப்படியாவது துரத்திரணும்னு போராடுறோம். நம்மளோட எனர்ஜி மொத்தம் இதுக்கே போயிடுது. ஏன் இந்த உள்மன போராட்டம்?
வாங்க, நம்மளோட இந்த தேடலை ஒரு முக்கியமான கேள்வியிலேருந்து ஆரம்பிக்கலாம். இது நம்ம எல்லாருக்குள்ளயும் இருக்கிற ஒரு கேள்விதான். ஒரு தத்துவ ஞானி தன்னோட குறிப்புல எழுதுறாரு, எனக்குள்ள ஏதோ ஒரு குறை இருக்கிற மாதிரி தோணுது, நான் என்ன செய்யணும்?
சரி, நம்மளோட முதல் பகுதிக்குள்ள போலாம். இந்த உள்மன போராட்டம் இது எப்படி வேலை செய்யுது? ஏன் இதுக்கு ஒரு முடிவே இல்லாம போய்கிட்டே இருக்கு? இத கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். நம்ம சந்தோஷமா இருக்கும்போது அங்க நான் வேற, சந்தோஷம் வேறன்னு ரெண்டு விஷயம் கிடையாது. நாமளும் அந்த சந்தோஷமும் ஒன்னா தானே இருக்கோம். ஆனா சோகம் வந்தா மட்டும் என்ன ஆகுது? திடீர்னு நான் தனியா, சோகம் தனியா பிரிஞ்சிடுது. அப்புறம் இந்த நான் வந்து அந்த சோகத்தை ஒரு எதிரி மாதிரி விரட்ட பாக்குது. இங்க தான் சண்டையே ஆரம்பிக்குது.
அப்போ இந்த போராட்டத்தோட ஆணிவேர் எங்க இருக்கு? இது ரொம்பவே சுவாரஸ்யமான ஒரு விஷயங்க. வாங்க, அதோட மூல காரணத்தை கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்.
பிரச்சனையே இங்க தான் ஆரம்பிக்குது. நாம நம்மளோட ஒவ்வொரு அனுபவத்தையும் ரெண்டா பிரிச்சு பார்க்கறோம். நான் இங்க இருக்கேன், என் சோகம் அங்க இருக்கு. நான் அதை எப்படியாவது விரட்டணும்னு நினைக்கிறோம். ஆனா உண்மையிலேயே அங்க ரெண்டு விஷயம் இருக்கா?
சரி, இந்த மாயையை உடைக்கிறது எப்படின்னு ஒரு சிம்பிளான நம்ம அன்றாட வாழ்க்கையிலிருந்து ஒரு உதாரணம் மூலமா புரிஞ்சுக்கலாம்.
இப்போ என் கூட சேர்ந்து ஒரு சின்ன விஷயம் பண்ணுங்க. உங்க பக்கத்துல இருக்கிற ஒரு டேபிள உங்க விரலால தொடுங்க. என்ன ஃபீல் பண்றீங்க?
நாம என்ன சொல்லுவோம்? நான் டேபிள தொடுறேன்னு சொல்லுவோம். ஆனா உண்மையை யோசிச்சு பாருங்க. நாம டேபிள உணரல, நம்ம விரல்ல ஏற்படுற அந்த உணர்ச்சியைத்தான் உணர்றோம். அப்போ அனுபவம் எங்க நடக்குது? நமக்கு உள்ளேதான்.
நம்ம விரல் இருக்கு இல்லையா, அதுக்குன்னு தனியா எந்த உணர்வும் கிடையாது. அது ஒரு கருவி மாதிரி. அது மாதிரி தான் நம்ம மனசும். அதுக்குன்னு தனியா பயம், சோகம்னு எந்த நிரந்தர குணமும் கிடையாது. ஒரு உணர்ச்சி வரும்போது மனசே அந்த உணர்ச்சியா மாறிடுது. இதே விஷயத்த நம்ம உணர்ச்சிகளுக்கும் பொருத்தி பார்க்கலாமா? அந்த டேபிள் கதை மாதிரி தான். நான் பயப்படுறேன்னு சொல்றதும் ஒரு மாயதான். உண்மையில அங்க பயங்கர அனுபவம் மட்டும்தான் இருக்கு. நானும் ஒரு ஆளும் பயமுன்னு ஒரு பொருளும் தனித்தனியா இல்ல.
இதுதான் இந்த பகுதியோட முக்கியமான பாயிண்ட். நான்னு ஒருத்தர் தனியா நிரந்தரமா இல்ல. பயங்கிற அனுபவம் வரும்போதுதான் பயப்படுற நான்கிற எண்ணமும் கூடவே வருது. அந்த அனுபவம் போயிடுச்சுன்னா அதை அனுபவிக்கிற நானும் காணாம போயிடுறேன்.
சரி, இதெல்லாம் புரிஞ்சுக்கிறதுனால நம்ம மனப்போராட்டத்துக்கு என்ன தீர்வு? சரணடைதல் மூலமா எப்படி விடுதலை கிடைக்கும்னு அடுத்ததா பார்க்கலாம்.
இப்போ உங்களுக்கு புரியுதா நாம ஏன் நம்ம உணர்ச்சிகளோட சண்டை போட்டு ஜெயிக்கவே முடியலன்னு? ஏன்னா அந்த சோகமா இருக்கிற அனுபவமே நான் தான். அப்போ அந்த நான் எப்படி அந்த சோகத்தை விரட்ட முடியும்? அது தன்னைத்தானே அழிக்க சேஷ்டை பண்ற மாதிரி தானே. அது நடக்கவே நடக்காத காரியம்.
இந்த தப்பான லாஜிக்கை ஸ்டெப் பை ஸ்டெப்பா பார்க்கலாமா? முதல்ல நான் வேற, உணர்ச்சி வேறன்னு பிரிச்சுடுறோம். அப்புறம் நான் வந்து அந்த உணர்ச்சியை அழிக்கணும்னு ஆர்டர் போடுறோம். ஆனா உண்மை என்னன்னா ரெண்டும் ஒண்ணு தானே. அதனாலதான் அந்த சண்டைக்கு முடிவே இல்லாம போயிட்டே இருக்கு. இதுல ஜெயிக்கவே முடியாது.
அப்ப என்னதான் தீர்வு? ரொம்ப சிம்பிள். சண்டை போடுறதை நிறுத்தணும். உள்ளுக்குள்ள என்ன உணர்ச்சி வந்தாலும் சரி, பயமோ கோபமோ சோகமோ, அதுக்கு முழு சுதந்திரம் கொடுங்க. அது பாட்டுக்கு வரட்டும், இருக்கட்டும், போகட்டும். ஒரு ஆத்துல தண்ணி ஓடுற மாதிரி அதை அதன் போப்புல விட்டுடுங்க.
சரி, இந்த சரணடைதல்னு சொல்றோமே, இத வாழ்க்கையில எப்படி பண்றது? வாங்க, ஒரு சின்ன ஆனா ரொம்ப சக்தி வாய்ந்த ஜென் கதை மூலமா இத புரிஞ்சுக்கலாம்.
ஒரு சீடன் தியானம் கத்துக்கணுங்கிற பெரிய ஆசையோட ஒரு ஜென் குரு கிட்ட போறான். குருவே, எனக்கு தியானம் கத்துக் கொடுங்கன்னு கேக்குறான்.
ஆனா குருவோ அவனை கண்டுக்கவே இல்ல. அவர் தோட்டத்துல ரொம்ப கவனமா முழு ஈடுபாட்டோட ஒரு குழி தோண்டிக்கிட்டு இருந்தாரு.
கொஞ்ச நேரம் பொறுமையா பார்த்த அந்த சீடனுக்கு எரிச்சல் வந்துக்குச்சு. நான் வந்தது தியானம் கத்துக்க, இவர் குழி தோன்றத பார்க்கலன்னு கோவமா சொல்றான்.
அப்பதான் குரு நிமிர்ந்து பார்த்து அந்த ஆழமான உண்மைய சொன்னாரு. நான் சேர இந்த வேலையில இருந்து உன்னால தியானத்தை கத்துக்க முடியலனா அப்புறம் எப்படி கத்துக்குவ? நான் தனியா தியானம்லாம் பண்றதில்ல, நான் என்ன செய்யறனோ அதுதான் தியானம் அப்படின்னு சொன்னாரு.
இதுதான் அந்த குருவோட கடைசி அறிவுரை. ஏற்கனவே நம்ம கிட்ட இருக்கிற ஒன்ன தேடி எங்கேயோ அலையறதை நிறுத்திட்டு நம்ம வேலையில முழு கவனத்தையும் செலுத்தினா போதும். எந்த விதமான உள்மன போராட்டமும் இல்லாம அந்த வேலையோட ஒன்றி போறது தான் உண்மையான தியானம், உண்மையான பயிற்சி அதுதான். கடைசியா நான் உங்களை ஒரு கேள்வியோட விட்டுட்டு போறேன். ஒருவேளை உங்க வாழ்க்கையே தியானமா மாறுனா எப்படி இருக்கும்? நீங்க செய்யற ஒரு வேலையா தியானம் இல்லாம நீங்க வாழ்ற ஒவ்வொரு நிமிஷமும் தியானமா இருந்தா உங்க உள்மன போராட்டங்கள் எல்லாம் என்ன ஆகும்? யோசிச்சு பாருங்க.